दिव्यमहाप्रसादं समर्पयामि। तिरुवमुदु समर्पयामि। महानैवेद्यं समर्पयामि। पञ्चभक्ष परोभोजनं समर्पयामि। तिरुवमुदु समर्पयामि। अपानाय स्वाहा, उदानाय स्वाहा, समानाय स्वाहा, प्राणाय स्वाहा। तिरुवमुदुन्बाய், तिरुवमुदुन्बाய், तिरुवमुदुन्बाய்। कदलिताम्बूलं समर्पयामि। कदलिताम्बूलं समर्पयामि। धूपं समर्पयामि। परिमளசுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமளசுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். திவ்யமகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. தூபம் கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி.
இன்னொன்று சுத்தணும்.
சுத்துங்க வாங்க. ரெண்டு வந்திருக்கு.
இல்லை, முதல்ல ராஜா சுத்து வந்தாச்சு. நாங்கெல்லாம் நாங்கள் சுற்றியாச்சு.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. நம்முடைய பரிகார நாதேஸ்வர சுவாமி திருப்பீடத்தில் தனுர் மாத பூஜை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மார்கழி மாதம் 4ஆம் திருநாள்.
திருப்பாவையும் திருவெண்பாவையும் பாடி சுவாமியை சேவிக்க போகிறோம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் வேண்டிக்கங்க, உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேறும். இன்றைக்கு நான்காம் திருநாள். இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் முடிஞ்சவா எல்லாம் இந்த பூஜையில் வந்து கலந்துக்குங்கோ. தொடர்ந்து 30 நாட்களும் பூஜை உண்டு. முடியாதவா அவ அவ ஆத்துலேயே தீபங்களை ஏற்றி சுவாமியை வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப விசேஷம். தீர்காயுஷ்மான் பவ. உய்யக்கொண்டார் அருளி செய்த ஆண்டாள் வழி திருநாமம் சேவிங்கோ. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கே பண்ணும் திருப்பாவை பல்பதீகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவாய் பாடியருள வல்லாய் பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னே விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர் ஜோதிமணி மாடம் தோன்றுமோர் நீதியார் நல்பக்தர்கள் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதகோனோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மரியா மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு திருவாடிப்பூரத்துள் ஜகத்துள் உதித்தாள் வாழியவே திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியவே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியவே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியவே 143 உரைத்தாள் வாழியவே உயர அரங்கருக்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியவே மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியவே வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியவே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதை பிராட்டி திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை திருவடிகளே சரணம் சரணம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை எங்களோடு சேர்ந்து சேவிங்கோ. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராடப் போதுவீர் போதுமென் நேரிலேயீர் சீர்மல்குமாயிற்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் கோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிமதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் ரெம்பாவாய். பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பால்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனச் செய்யோம் தீங்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாம் என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். உய்யுமாம் என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீதமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் தாயார் அருளிச் செய்த திருப்பாவையில இன்றைய தினம் நான்காம் நாள் நான்காவது பாசுரம் எங்களோடு சேர்ந்து சேவிங்கோ. ஆழிமலை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலுடைய தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து தாளாதே சாரங்கமுதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆழிமலை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகுந்து கொடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலுடைய தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து தாளாதே சாரங்கமுதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவெண்பாவை இன்றைக்கு தனுர் மாதம் மார்கழி மாதம் நான்காம் திருநாள் திருவெண்பாவையை பாடி சுவாமியை சேவிக்க போகிறோம். எங்களோடு சேர்ந்து சேவிங்கோ. திருவண்ணாமலையில் மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்தது. இதை பாடுறவாளுக்கு சகல வளங்களும் நலங்களும் கிடைக்கும். விஜய் பவ. ஒன்னித்தில நகையா இன்னும் புலந்தின்றோ, வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ, எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணத்து என்ற அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம், உள்நோக்கு நோக்கும் நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறைவில்லை துயிலேலோர் எம்பாவாய், துயிலேலோர் எம்பாவாய். ஒன்னித்திரணகையா இன்னும் புலந்தின்றோ, வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ, எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும், கண்ணத்து என்ற அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம், உள்நோக்கு நின்றுருகும் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறைவில்லை துயிலேலோர் எம்பாவாய், துயிலேலோர் எம்பாவாய். போற்றி அருள்களின் நாதியாம் பாதமலர், போற்றி அருள்களின் நந்தமாம் செந்தளீர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி வாழ் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றி உய்யா உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியா மார்கழி நீராடேலோர் எம்பாவாய், போற்றியா மார்கழி நீராடேலோர் எம்பாவாய்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, தோளுடைய செவியனே போற்றி, தொழுது நிற்கும் நந்தியம் பெருமானே போற்றி, இடையாங்காலை வாகனனே போற்றி, ஈசனே போற்றி, தீயகல் ஏந்திய திருக்கரமே போற்றி, மானும் மழுவும் ஏந்தியவா போற்றி, மங்கையொரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி, கங்கையை முடிமீது சூடிய கங்காதரா போற்றி போற்றி. முகலகன் மீதினில் திருநடனம் புரிகின்ற நாயகனே போற்றி, 274 திருத்தலங்களிலே தேவார பாடல் பெற்ற நாயகனே போற்றி, அட்ட வீரட்டான தலங்களிலே வீரதீர செயல் புரிந்திட்ட தெய்வமே போற்றி போற்றி. பஞ்சபூத திருத்தலங்களிலே அருள்கின்ற நாயகனே போற்றி போற்றி. சப்தவிடங்கத் தலங்களிலே உரைகின்ற தெய்வமே போற்றி போற்றி. திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற ஸ்ரீ பரிகார நாதேஸ்வரா போற்றி. பரிகார நாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற 21 தெய்வங்களே போற்றி. 63 பரிவார தேவதைகளே போற்றி. 108 காவல் தெய்வங்களே போற்றி போற்றி. ஓம் பரிகார நாதேஸ்வரா போற்றி. ஓம் பரிகார நாதேஸ்வரா போற்றி. ஓம் பரிகார நாதேஸ்வரா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தாரவர்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே காரவர் மேனி கணபதியே காத்தருள்வாய்.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்னோபசாந்தயே. மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்றே காத்தருள்வாய். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாவைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுருங்க கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத கடமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோடும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாரி அரிதுகிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசருவாக மகளாத சுகபாணியே அருள்வாணி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம்.
பத்தராய் பணிவார்கள் எல்லோர்க்கும் அடியேன், பரமனை பாடுவோர் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தே சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லோர்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடத்தில் தனுர்மாச பூஜை மார்கழி மாதம் இன்றைக்கு 4ஆம் திருநாள். சுவாமியை சேவிச்சுக்குங்கோ. பரிகார நாதேஸ்வர சுவாமி அருட்கடாட்ச பிராப்திதஸ்து. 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 பரிகார நாதேஸ்வர சுவாமி அருட்கடாட்ச பிராப்திதஸ்து.
பரிகார
நாதேஸ்வர சுவாமி அருட்கடாட்ச பிராப்திதஸ்து. விஜய் பவ, தீர்காயுஷ்மான் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து, ஆயுஷ்மான் பவ. நம்முடைய பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தில் தொடர்ந்து மார்கழி மாத பூஜை நடந்துட்டு இருக்கு. முடிஞ்சவா எல்லாம் வந்து கலந்துக்குங்க, முடியாதவா அவ வாத்துல தீபம் ஏற்றி சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் எல்லோருக்காகவும் நாங்கள் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுறோம். விஜய் பவ.
இன்றைக்கு நம்முடைய பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தில் உபயதாரரா காமாட்சி சுந்தர் வந்து இன்னைக்கு சுவாமிக்கு நான்காம் திருநாள் உபயம் பண்ணியிருக்காங்க. தீர்காயுஷ்மான் பவ. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்லகதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை.
வாழலாம் வையகம் எண்ணில் நல்லகதிக்கு யார் ஓர் குறையில்லை.
கண்ணில் நல்லதுருங்க கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாருடன் பெருந்தகை இருந்ததே.
பெருந்தகை இருந்தது.
தீர்காயுஷ்மான் பவ. தீர்க்க சுமங்கலி பவ.
இது நம்ம கட்டுறது.